இது ஏன் வாய் சிட்டுக்குருவிட்டு இது மாதிரி இருக்கு?
மணி என்ன உன் வாயால அந்த பாட்டை பாடினேன், நான் கேட்கணும் போல இருக்கு.
இந்த பாடினேன் அலோட்டு.
பாடினேன். ஆ
ஆ ஆ
வாசிக்கலாம். ஆ நீ இருமா,
அண்ணன்ன பாத்தி.
இரு அண்ணன்னா பா.
அவர் அவர் பாடட்டு.
ஐயோ ஆண்டவா,
அண்ணே பாடுனே
இந்த
அட பாடி தொடரா, நீ தான் பின்னாடி தொட்டு போட்டுருக்க.
எங்க உன்னை பார்த்தாலே பாடவா வருது.
பாடுங்க ராசா.
பாடுனே.
நான் மட்டும் உங்க அப்படிங்க நோக்கல, இங்க இருக்கிற இளவட்டம் பூரா உங்க அப்படிங்க. ஐயோ அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியா, வா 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 வா.
சண்டா
அதையே அது பாடு மண்டா.
சண்டா சண்டா. அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொன்னியா?
அண்ணனை பாத்தியா உன்னையே எப்படி சொல்லு,
அதான் என்ன சொன்னியா?
உன்னையே பர்படுக்கல சார்,
என்ன பருப்புங்க அப்படிதான் என்ன?
உன்னையே டொங்காஸ் பட சார், எப்படி சார்?
இங்க வா. நீ என்ன
மதுரை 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 உன்னையே சொல்றியா?
டா, நீ சொல்றது ஒரு இதுவும் புரியல.
பின்னாடி பின்னாடி இருக்க இஞ்சி மரப்பா இஞ்சி மரப்பா உன்னையே கிளம்பிட்ட முறைக்கே டீ கிளம்பிட்ட முறை உன்னையே செய்ய
திருச்சி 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 தஞ்சாவூர் தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
அந்த அதத்தை அந்த வெள்ளை போன அவசரம்
வண்டி வாப்பது வண்டி வாப்பது வண்டி வாப்பது மூணு கிலோ பத்து ரூபா, மூணு கிலோ பத்து ரூபா, மூணு கிலோ பத்து ரூபா,
சே சே, கால் கிலோ நூறுரூவா, கால் கிலோ நூறுரூவா, அரை கிலோ நூறுரூவா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை
பாத்தியா? உன் வீட்டு படியில இருந்து இப்படி ஒட்டடை அடிச்சு இங்கே வரையான் பாரு. இங்கே வரஞ்சா
பத்து ரூபா, மூணு கிலோ பத்து ரூபா.
அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா.
இந்தா நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா
ஏ கிரவு பிடிச்சவரு சப்போட்டாயா?
அதே தப்பு.
தலைவா
ஆட ஒன்னைய சப்போட்டா.
புல்லு கட்டு தூக்கி கெட்டு போறவன் போல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏட்டி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறண்டி தன்னந்தோப்புல என கண்டு காம போறியனே இந்த வாக்கு ஓடு தன்னானே நானே தன்னானே.
நானே தானே தன்னானே தன்னை தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே.
ஏலே என்னாவது போய் அங்கிட்டாவது போய் ஏதாவது பண்ணிட்டு வாங்கடா, ஏன்டா அப்படி சித்திர வருத்துற?
ஏ நானா பண்றேன், அதுதான் பண்ணுது. நான் என்ன பண்ணணும்?
அவன் பண்றானே பாத்தியா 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 கலவை ஓட்டு எப்படி சாரத்தில் இல்லாம அடிக்கிறான் பாரு.
இவ்வளவு நேரம் பண்ணுதே, அது என்ன பண்ணுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஐயோ அண்ணன் நல்லா வாம படுக்குதுண்ணே.
மாமா பண்ணல, மண்ணு அள்ளுறாரு, திருட்டு மண்ணு. அதே பக்கெட்டை ஓ
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதுல நியாயமில்ல கண்ணால. ஆரீராரோ ஆரீராரோ.
ஐயா ஐயா நான் வீட்டில் செவனே இருந்தே இவங்க.
ஐயோ இல்லைங்க, தலை சுத்துறதுல யார்ட்ட குத்துறேன்னு தெரியலங்க.
ஐயா ஐயா வாங்க அங்கிட்டு தடுப்பூசி முண்டை.
குத்துனேன்னு தெரியலங்க.
ஐயா எப்படியோ உங்கள் வண்டி,
பல பல தாடையில பிள்ளை இருக்கும், பல தாடையில.
ஐயா உங்கள் வண்டி சென்ட்ரல் ஆக்சில் உடஞ்சி போய் அங்கே வந்துருங்க.
உன் சாமான இழுத்து வச்சு நறுக்கியே அப்படியே பார்த்துக்க.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்குற.
நான் அங்கே தான் இருந்தேன் ப்ரோ.
நீ அங்க நின்ற சொல்ல வேண்டியதானே? உனக்கு அங்க இருக்க அங்க போய் குத்திட்டு
சொல்கிறதுக்குள்ளே வண்டி வேகத்தில் ஏறிச்சுங்க.
எப்பயோ ஒரு.
வசனம் மறந்துச்சுன்னா ஊண்டுவேன். வசனம் மறந்துருச்சு அதே
ஏ செய்ய வர்றியா? நோத்தா பொழந்துருவோம் பொழந்து.
உங்க அத்தா சொல்கிறான், அவன் சொல்கிறான், ஏன் சொல்கிறான், உங்கள் பிள்ளை ஏன் சொல்கிறான் உடனே பார்த்தா.
நோ நோத்தாளி இழுப்பேன், நொப்பத்தாளி இழுப்பேன். நீ
அப்போ பழைய வண்டிலாம் எஃப்சி பண்ணுவீங்களா?
எனக்கு தாத்தா வேணும், உங்களுக்கு வந்து
எந்த வண்டியா இருந்தாலும் நம்மகிட்ட என்னடி நாத்தா நோத்தா.
செகிட்டு கண்டாலே மணி தாத்தா பார்த்தா
ஏய் பொம்பளை வாரா. டே டே டே.
ஒரு பன்னெண்டாயிரம் கொடுத்துக்கிட்டு சாப்பிடு.
அவ்வளோதானா? ஐயோ தம்பி மூவாயிரம் சேர்த்து வாங்கிக்க. ஆளை எப்படியா செட்டப் பண்ணி விடுவேன்.
அதை வச்சு என்ன பண்ணுவேன்?
என் மாமி கருணை வல்ல பரம்பரை என்ன கேட்டாலும் அள்ளி கொடுப்பாரு கேளு.
எல்லாமே வேணாம் எனக்கு, ஒன்னே மட்டும் செட்டப் பண்ணி விட்டா போதும். வேற எதுவுமே வேணாம். பணம் காசு அது நோ ப்ராப்ளம்.
யானையே எலி செஞ்ச கதை சொல்லவே இல்லை.
அவன் என்ன மாமா கேக்குறியான்?
பாத்தியா பின்னாடி கூடி எப்படி வாமாடிய திறக்கிறியான் பாரு.
நிலா காயுது,
வேற என்ன?
நான் ஆம்பளை ப்ரோ.
நெஞ்சில் பாயுது,
குஞ்சில் பாயுது.
காமன் விடும் பாதம் தூக்கமெல்லாம்
கமான் ஓயே ஒரே வாவ். இலை செரு பிஞ்சு நிறுத்துக்கடா.
ஆகி வச்ச
அங்கே அத்தை தண்டி ஒம்பளை இருக்கா, என்னையும் தரவர என்ன?
அங்க வரதுனம்னா புரிஞ்சு அருவா எடுத்து வரட்டுறாடா.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா,
குக்கு வச்சேன் கொக்கு வச்சேன் கொக்கு. டேய் எந்த பாட்டுக்கு எந்த பாட்டு அடிக்காம பாரு.
சொல்லி சொல்லி பேசலாமா,
நீ சொல்லி பேச வேணா ஊசி போய்
பாவாடைய பார்க்கலாம் அம்மா. தங்கு
எல்லோருக்கும் நீயும் பாடும்.
கதாய் பாடாதடி குருட்டான் போக்குல உன்னை கொண்டே வருவேன். மயிர்மான
பிரியா கொண்டே பிடிக்காத, கொண்டே பிடிக்காத. ஐயோ உன் கொண்டையே திரண்டு.
அட லூசு பயலே, எனக்கு நீ ஏன் கொண்டே பிடிச்சி கொண்டையை கடிக்கி எதுக்கு கொண்டைய?
முண்டை கேரப்புல குத்தி பிடிச்சிரு. இப்படி இப்படின்னு குத்தி பிடிச்சான் அதை. செய்யா
அவன் கொண்டையில குத்துறியா, மண்டையில குத்து.
That is my கொண்டையை கடிக்கி.
செய்யா அடியே அடியே மசத்தை சுத்தமா எரிச்சு போவேன்.
இல்ல இவன்டா. ஓ, அவன் என் கொண்டையை கடிக்கிறவனு பெருசா தெரியல, நீ என்னைய வைக்கிற. அந்த கிழக்கு கொண்டையை கடிக்க அவனை கேளு.
என் காதுல வேற மாதிரி விழுகுறான்.
அட கொண்டைய
ஏய் இவ உண்மையில டான்ஸால கொலா சண்டை ஓடுறவளாடா. உனக்கு நான் தான் புச்சன் புருஷன்.
என்னடா பண்ற
இவன் ஈர்வழி கொடைய வந்தவன்.
கட்டி கவா கவா கவா.
அவளை நாளைக்கு ஏதாவது என்னை சினையாக்கி விட்டான்னு சொல்லக்கூடாது.
என்ன சென்னை ஆக்குறது?
ஏன்னா அவன் மோப்ப சுத்தி இவன் வந்து கடல் அட்டம்.
தலைவா?
ஏய்
அந்த ரெண்டு பேரும் எப்படி கையடிச்சுக்கிறாங்க எப்படிங்களா?
உன்னைய பார்த்து நாங்க கையிலே அடிக்க முடியும். வேற என்ன
அட கேவல போய் நாடகத்தை கெடுத்தே விட்டாங்களே.
இது என்ன சொன்னுச்சு இப்ப?
ஆ ஒரு நாளைக்கு அடிச்சு விட வருவேன்.
வாங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம்.
ஹலோ, ஏ நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க? நீங்க வேற வாட்டி அடிக்க வேண்டியதானா?
என்னடா சொன்ன?
நீங்க கொலவாடி அடிக்க வேண்டியதானே?
ஓ, எனக்கு இந்த தொல்லை வேணா. எங்க மிருதங்கர் மாமா இருக்கான்.
ஐயா, ஏய் ஏய்,
அவனால முடியாட்டாலும் மண்டையில முட்டுவேன்.
மண்டே மண்டே பொளந்துருவேன் பொளந்து.
முட்டி அப்படியே மட்டப்படுத்தினேன் காங்கிரட்டை.
தங்கச்சி நீ வாடா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம்.
அடிங்கடா அடிங்கடா.
கேவல பைய குடும்பத்துல கேப்பமா அடிச்சுட்டு போனாங்களாம்.
அண்ணனு தங்கச்சி எப்படி அடிச்சு விட்ட பத்தியா? பத்தியா?
ஏ இங்க வாடி ஓனே மண்டை. ஜெயா
செய்யாரியா?
அவன் வாயில துணியை திணிச்சு அடியே,
ஆ தெரியும் தெரியும், நான் தெளிக்கவா? என்ன நீ தெளிக்கிறியா? திணிச்சு விடு.
ஏய்
ஏய் ஏய், செய்யப்பிரியா பயலுக
பாண்டா காண்டாயிருவேன்.
கொடூரமா
எச்சி தெரிக்காம பேசும்போது
கொடூரம்மா குருட்டு கொக்கு பயலு.
தெரிக்குதா? ஏய் மருதமணி அப்படியே புளுத்து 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 அப்படியே தரிச்சுக்கிட்டே.
இங்க வாரு, அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு. இவன் இவனா? ஜெயா, என் அருகில் நீ வரும்போது என்ன நினைக்கிற?
என்ன நினைச்ச நீ? என்ன நினைச்ச?
இந்த பாட்டு இப்படி வராதே.
ஜெயா, மதிய நேரம் உனக்கு நான் ஊரோ கொண்டு வரவா?
எதுக்கு மாமா ஊறுகா? ஊறுகாய் வச்சுனா என்ன ஒண்ணு?
ஊறுகாயா இருந்தா தொட்டு தொட்டு நக்கிக்கிறலாம்ல, அதுக்கு தான் ஊறுகா சேதம் இல்லாம.
யார் அவர் திம்பாரா நான் திங்கணுமா?
கஞ்சிக்கு பிடிச்சது ஒரு
ஆ கஞ்சிக்கு பிடிச்சது ஊறுகா,
பெரிய தூய தமிழ்ல தான் பேசுவாங்க.
ஆ கப்பலிக்கு பிடிச்சது ஓசு, ஆ ஓசுக்கு பிடிச்சது டொங்காசு. போடு டொங்காசு. ஏ செனப்பிரியா,
ஜெயப்பிரியா. ஏழை இவன் ஆறா அவன் இங்கிட்டு இங்கிட்டு என்னமோ ஒட்டக உண்ணி மாதிரி எச்சி தெரிச்சுன்னா அது வந்து உனக்கு தீர்த்தக்கார ஆக்கு தீர்த்த மாதிரி. அது ஓட்டப்படல இன்னமே கொண்டு வந்து நான் காங்கிரட்டா போட முடியும். எனக்கு எண்பது கிலோ எச்சியை தெளிச்சிட்டேன். உனக்கு
பாலிருக்கி கல்லிருக்கி உள்ள செருப்பு.
பழம் இருக்கு குடிக்க விட மாட்டேன்.
அடியே
பால் இருக்கும் பழம் இருக்கும் பள்ளி அறையிலே இந்த பாப்பாவுக்கும் ராஜாவுக்கும் சாந்தி முகூர்த்தம்.
தம்பி ஒரு நாலு டேய் தம்பி இருத்தா இருத்தா
சாந்தி என்ன
அப்பா ஒரு பதினோரு இளவட்டம் வந்து ஒரு பதினோரு இளவட்டம் வாங்கடா.
ராணி கேட்டாளா?
இவ்வளவு பாலியல் வன்கொடுமை வன்னி
தானும் அந்த கேள்வியை ராஜாவை கேட்டானா?
அதுல நான் ஒரு ஆளியா ஐயா?
ஏனம்மா
அந்த பதினோரு ஆள் கூப்பிட்டீங்கல்ல,
அவங்க உன்னை மிதிச்சு கொண்டு வருவாங்கடா.
அவங்க காலையில கஞ்சி நான் பத்து நாள் கூட வர்றேன்.
உனக்கு ஆளு இருந்தா தரடா. ஐயோ உன்னை சொடக்குன்னு ஒடிச்சிருவாங்கடா கழுத்தரிப்ப.
மெதுவா தந்தி அடிச்சானே ஏன் மச்சான்
ஏன் செத்து போறாரா? ஏய் மயிர் மைங்களா
காப்போடு.
நான் ஒரு காப்போடு போட்டு அனுப்புறேன்.
நான் ஒரு அரைப்போடு போட்டுக்கிட்டா
வாய்ப்பு இல்லை.
முக்கா போடு யாருன்னே போடுறது?
நீ கூட போடலாம்.
ஏ அவன் அண்ணன்
ஏய் அண்ணே ப்ரோ தப்பா பேசாத.
ஏய் யாரா இருந்தா வேலை முடிஞ்சா தருது.
ஆனா களவாணி பையனை சூத்து ஊத்தி ஒன்னே மாதிரி நினைச்சியா? வர ஏண்டா வர போற தெரியாம போற பொம்பளை நினைச்சாலும் ஏத்தி இப்படியே பாத்துக்கோ.
ஜெயா
வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது.
வசனம் மறந்துச்சுன்னா மண்டையை அடிக்கிடுவாரு. ஜெயா, இடது கையில நான் என்ன செய்ய?
இடது கையில குண்டியோடு.
கரெக்ட். இப்பதான் செல்ல உருப்படியா பேசியிருக்க.
ஐயோ
இங்க வா செல்லம், நீ சொன்ன வார்த்தையில இதான் உண்மையான வார்த்தை, உருப்படியான வார்த்தை.
ஏய்
இடது கையில கழுவாம வலது கையில கழுவாங்க. என்ன ஆம்பளை நீ இப்படி பேசுற?
என்ன பொம்பளை அவன் என்ன வதலே.
சரி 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 சரி, இருவரே இரு இருவரே. ஒருவேளை மாமா கையில நான் மருதாணி வச்சுட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
மருதாணி வந்தா வாயை வச்சு நக்கட்டும்.
சி
ஐயோ கேவல பையில அந்த காசு வாங்க எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு.
ஐயோ ராதாகிருஷ்ணன் நினைச்சா
சி
வேணாம், எல்லாரும் எல்லாரும் பேப்பர் சீஸ் பண்ணி
கருமா. ஐயோ
ஐயோ கேவல பைய சீ.
ஐயோ
ஏ மயிர் மலை வா,
மயிறு மகளா?
யோசிச்சு பார்த்தேன்.
உன் பின்னாடி நான் தலையை வச்சு முட்டு கொடுக்கவா?
ஆமா முட்டை கொடுத்துக்கு நான் ஏறிக்கிறேன்.
சரியா, உன் பின்னாடி நான் சிமெண்ட் முடியல அப்படியே முட்டு கொடுப்பேன்.
முட்டு கொடு, அங்கிருந்து குசு போட்டு. ஐயோ மண்டை மதில்
அட கிறுக்கு பயலே.
மண்டை மதில் உதிர்ந்து போயிடும், அப்பயே உதிர்ந்து போயிடும். அது அது இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு முட்டையா வாங்கி கொடுத்துருக்கு. அவுத்த முட்டையா இருக்கு. அவுத்த முட்டை குசுவெல்லாம். ஐயோ ஐயோ
தலைவா,
ஐயோ
ஏனே உன் காசு தரேன், வீட்டுக்கு போறேன். ஏழை போயிறேன்.
ஐயோ அவுத்த முட்டை குசு. ஐயோ ஐயோ ஐயோ
இந்த கிளம்பிட்டான்டா அது.
கிளம்பு.
என்ன அவுச்ச முட்டை அனுபவம் நிறைய இருக்கானே உனக்கு?
ஏய் ஒரு ஏக்கரை அழுந்துருமுடா.
என்னன்னே சொல்ற?
இந்த அவுத்த முட்டை குசு மட்டும் ஒரு லாரியவே கவுத்திருக்கு.
எப்ப
ஒரு கல்யாணத்துக்கு போனோம்.
நீயா
ஆமா கல்யாணத்துக்கு போனா நான் ஒரு நாலஞ்சு முட்டை அவுத்த முட்டை திண்டு விட்டேன்.
டாட்டாஜி உள்ள கூட்டம் ஐம்பது வரா?
ஐயோ டாட்டா டாட்டா இதுல ஐம்பதாயிரம் நூற்றம்பது பேர் இருக்கும். வேறு தொத்திட்டாங்க.
ஆ
நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஒன்றும் அடக்க முடியல, போட்டு விட்டேன் பார்த்துக்க.
அப்புறம்
வண்டியை சுத்து சுத்துன்னு சுத்தி டிரைவருக்கு போயிருச்சு குசு. ஐயோ
அப்செட் ஆயிருச்சா?
அப்செட் ஆகிக்கு போறா கவுந்து.
நான் போட்ட மாதிரி
ஐயோ அந்த அதுல போய் முட்டை கொடுக்குறேன் முட்டா போல.
இல்ல இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், உள்ள அதே மாதிரி ஸ்மெல் வந்துச்சு, யார்
ஜெயா
இப்படிதான் அமைதியா இருக்கு.
பார்த்தது?
நான் போட்டுவிட்டேன் டர்ரு.
நான் ஒட்டிக்கிறேன்.
மரியாதை வாங்க, இந்த நகைச்சுவை வர்றீங்களா அதைய வா.
என்னப்பா அது?
ஜெயா
வந்து வந்து டீ கதையாவே.
ஜெயா
எத்தனை படத்தை செய்யா எப்படா செய்வ
ஏ லவ் பண்றீங்க பூரா இப்படித்தானே சொல்றாங்க.
அப்படின்னு மயத்த
ஐயோ காதுல வாங்க. செய்யா இல்ல ஜெயா, ஜெயா தான் அழகா கூப்பிடுறாரு.
ஐயா
நான் உனக்காக மசுறு உதுற கிருமி வாங்கிட்டு வரவா?
எதுல மாமா?
நான் தடை விடவா? சரி, அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஏ அவங்க ஏ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஏ நீ போடா, என்ன என்ன மாதிரி அதை கேட்குற? இல்லை அதெல்லாம் ஒன்று வாங்கி நீ வாங்கிட்டு வா, நான் தேய்ச்சி விடுறேன். ஐயா
இப்ப என்ன கேள்வி ரெண்டு பேரும் அதிசயம் இதா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதிசயம் இல்லை தான், அதிசயம் இல்லை. அவன் கேட்டது அதிசயம் இல்லை. அவன் வாங்கிட்டு வரட்டும், நான் தேய்ச்சி விடுறேன் சாமி.
இல்ல ஒண்ணு பண்ணு, சுடுதண்ணியை வச்சு வெள்ளூரியா உரிச்சிரு, உசுறு போற வரைக்கும் மசுறு முளைக்காது.
ஏன்னா தாயே, அந்த வாங்கிட்டு வர கிரும்பை மட்டும் என்னை தேய்க்க விட்டாலும் அதுவே எனக்கு போதும். நான் என் ஆத்மா தாந்தி ஜீவத்தை மாதிரி அடைஞ்சிருத்தா.
இந்த லேசு வாசம் இத்தனை காண்டில் கூட நீ பார்க்க முடியாது. நான் செவிக்கிறேன்.
ஐயோ
நான் உர ஓட்டுக்குருவேன். மாடு இளங்குடி எடுக்க போறேன். நான் உனக்கு வீட்டுக்கு வந்து உடம்புல எங்கன படுக்க?
ஏ வேணாம்டா, இது
இந்த பிள்ளை உடம்புல போய் நான் எங்கன படுக்கணே?
வேணாம்.
ஜெய் வாடா.
ஏ போடா, எங்கட போய் படுப்பா? கவடுக்குள்ள படுத்து கோமியத்தை குடிக்கிறியா?
என்ன நான் பால் காய்ச்சிக்க கோமியம் முடிக்க வேண்டிய.
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா? இல்ல வேணாம், அடிப்பேன்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த மானே மானே முத்தோரு பூவில் வந்த
கண்ணம்மா கண்ணம்மா மானே தேனே தேனே.
ஏலை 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 எடுவட்டவளே
இரு, இடம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏலை. ஆமா, பாரின்ல இருந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க தமிழ்நாட்டுல பொங்க கொண்டாட. ஏ போக முடியல, காலையில உளுந்த வடிக்க அழுதுக்கு இருப்பாங்க. அங்கிட்டு போங்க.
எல்லாரும் ஏ வாடி.
ஏய் போடி குந்தா மாலா.
என்னடா சொல்ற சூத்துவத்தி?
என்னடா
என்னடா சொல்ற சூத்துவத்தி? இதை நறுக்கப்படுவேன்.
வாடா, நான் போடா.
யாருக்கு மாமா படத்தா பிஞ்சு போயிருமா?
ஒத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதி ஏறது.
சுதியை ஏத்திட்டாங்கண்ணே, சுதி ஏத்திட்டாங்க.
ஐயோ உள்ள என்னமோ நடக்குது.
ஏன்டா ஓரின சேர்க்கையில ஏற்பட்ட?
ஐயா
ஏய், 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 ஏய்.
சென்னை சரியான சூடு.
அடி உதுத்த முண்டை என்ன செய்ய நீ இப்படி கிளம்பிட்ட?
சென்னை சரியான
என்னம்மா
போய் வாய் ஓட்டுருப்பாரு.
சென்னை சரியான சூடா.
வெக்கையா? சென்னை சரியான சூடு.
ஏமா ஏமா அதுல ஒரு பருவ இருந்துச்சு, அதுல கட்டு போட்டு விட்டியா?
அதை எப்படி நீ பார்த்த?
ஏ நீ
அதே பச்சை துண்டு, அது
மறு இருந்துச்சா?
ரத்தம் வராம தொடச்சு கொடுத்தா போத்தா நரசு. போடா வீச்ச மட்டும் வர. ஊத்து கூலி சுத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வருசம் பார்த்தா ஒண்ணு சுதியேறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா.
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணத்தில் பழுக்க கம்பி இருந்தா காய போடுவேன். ஆளுக்கு ஒரு இழுத்தூர் இந்த தண்ணிக்குள்ள ஓகி கடக்கலை கண்டாரிமைங்க.
இங்க வரனே மெரினா பீச்சில் உட்காந்து லவ் பண்ற மாதிரி லவ் பண்றாங்கன்னு.
அந் அந்த டான்ஸுக்கார பிள்ளை அவன்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான். அந்த வட்டி காசு கொடுக்காம படுக்க போட்டு எங்க உறிஞ்சிரான் பாரு அவன். எப்பாய் கோர் அந்த வலச காலில் இப்போ டங்குன்னு அடிக்க போது உன்னை கொல்ல போறேன். அது அப்படி பார்க்கக்கூடாது, பாவாடைக்கு உள்ள விட்டு பாரு, அப்பதான் ஸ்கேன் நல்லா தெரியும். மயிரை புடுங்குற மாதிரி இவ்வளோ முத ஏய் இவ்வளோ முத எரிங்கடா. ஏலே பங்குருங்க முண்டாக்கி வாடா.
ஐயா ஏடா ஏழு
என்ன பண்ண போற? எறும்பு விரட்டி எருமையை ஜெய்மாடா. போடா. இந்த நம்ம கம்மாயில இப்படித்தான் கெண்டை பொடி செகுடில் குருண மருந்தை வச்சு போடுவான்.
நீ வாணே.
குருட்டு கொக்கு மட்டும் வேகமா சாகாது. இந்தா நம்ம நினைப்போம் மருந்தை தின்றுட்டா கண்டாலே செத்துருமுடான்னு ஓடுவாங்க, பறந்து போயிடும். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு இங்கே வாரு. என்னத்தா இந்த துணி பத்தாது, மண் ஒட்டும். சிமெண்ட் சாக்கு வச்சிருக்கேன், அங்கிட்டு கொண்டு போறியா?
பின்னாடி மண்ணா.
ஓடி மண்ணா மாமண்ணா.
இன்னும் போகலையா?
இந்த ஒரு போட்டுக்கு நிக்குது காலை. காத்து கூடி சார எடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணீர் பார்த்தா ஒண்ணு சுதி ஏறது, அடியும் ஆத்தம் மன சுகம் பாடுது.
ஆஹா ஆஹா.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது. ஏன்டா நாசமா அப்ப வாசிங்கிறான்.
அரை போடுக்கு கிளம்பிட்டாங்கண்ணே.
ஏய் அந்த முயலை களைச்சு விடு.
என்னடா அது?
இது என்னடா கொடுமையா இருக்கும். நகைச்சுவைக்கு ஒரு அளவு இல்லையாடா. அவன் தானே மாசம் ஆகணும், இவன் ஆகிறியா? மாத்திரை மாத்தி முழுங்கிட்டாங்களா என்ன? ஏம்மா நீ எது ஓசு வச்சிருக்கியா? உள்ளவா, உனக்கு முன்னாடி அதப்பா இருக்கடி. ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணி தொலைச்சிட்டாளா?
என்னப்பா சொன்னாங்க டாக்டர்?
மூணு மாசமா இருக்கு.
இந்த மாதிரி நேரத்துல குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்க கூடாது, குனிஞ்சா போச்சு.
எதிர்பார்த்துருப்பாச்சிருச்சா?
தண்ணி ஆம்பளை திறந்து அதுல தலைகால பாத்து.
ஏப்பா
அதே ஓசுல அப்படியே இது ஏறிடுச்சு எறும்பு. ஏழை ஏழை நொப்ப.
கீழே குனியும் போது எதுக்கு பின்னாடி யாரு வராங்களா பார்த்து.
தண்ணி தலகலப்பா.
இதை நீ எப்படி வாக்கில் அடிச்சிய?
அட முட்டை போண்டா.
அட போடா போடா போடா.
ஏப்பா என்னையா என்னையா
பாட்டு தாண்டா. சூடேறும் மெதுவாகத்தான் இப்ப டீ வருது பொதுவாகத்தான். கண்ணுல பால கரு புரு கரு ஏய் கண்ணுல பால ஊத்த வந்த
கரு புரு கரு
பா இங்க வாரியா ஆத்தி என்னது?
கண்ணம்மா.
அடி கள்ளி, அதுக்குள்ளேயுமா புள்ள பத்துட்டு.
ஏய் வேட்டைக்கு போகும்போது முள்ளலி பிடிச்சிட்டு வர்றேன்.
ஐயா ஆம்பளை பிள்ளை மாமா.
அத
அம்மாவை பாரு, அம்மா அழுகாதடா, அழுகாத.
சரி, எனக்கு என்ன சந்தேகம்னா, புள்ள பிறந்துச்சு பால் எதுல கொடுப்பீங்க?
ஆ பால் அங்கதான் கொடுப்பேன்.
ஏய் என்னடா அது?
தண்ணி தலையில தான் பாஞ்சிருச்சுப்பா.
ஏ பொம்பளை எப்படி செய்வா?
அது வந்து இது
ஏலே என்னடா ஆஸ்திரேலியா கங்காரு குட்டியை தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு வர்றியா? அப்படியே
புள்ளைய போய் அவங்க பெரியமாட்ட கொடுத்து பால் கொடுக்க சொல்லு போ.
சரி வா, எனக்கு முடிஞ்சிட்டு
யார் பெரியம்மா வள்ளி தானே? அது அது பாவம் கருக்குளிச்சவன் போல மாதிரி தான்
வா.
பெரியம்மா வள்ளி தானே.
நாடகத்துல.
சாதம் எப்படி உனக்கு ஒன்று ரெடி பண்ணிட்டு வருவா வா.
எத்தனை போடு போடுவீங்க?
என்னமோ தெரியல, இங்க போட்டு அங்கே உருவாயிருதுங்க.
முக்கா போடு.
எப்பா கண்ணை தொடச்சிட்டு போ, மாத்தி காங்கிரீட் சிமெண்ட்ல ஒட்டாத. இந்த ஆள் வேற ஒரு மாதிரியா தெரியாப்ப. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்ச நீரி வந்த நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, மோவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண் சூடேறும் மெதுவாகத்தான். இப்ப கூட்டம் போயிரும் துவாகதான் பார்த்து போனோம் அண்ணன் தம்பிகளை இருட்டு நேர வேளையில பார்த்து நீங்க போக வேணுமா?
ஆ
அட டூ வீலர் கவன வேணுமா?
ஆ.
மீண்டும் மீண்டும் ஒரு நாள் இந்த பக்கம் சந்திப்போமே. வாழ்க வாழ்கவே எங்க அண்ணன் தம்பிகளே. கண்ணுல பால கண்ணுல பால.
எப்படிதான் நீட்டினே,
கையில செஞ்சாரா?
எப்படிதான் மாமா நீட்டினே?
அதுக்கு இரநூத்தி முந்நூறுவா பில்லு போடணும். கரெக்டாக சொல்லணும். நீங்க காதல சொல்லு,
யாரை பார்த்து சொல்ல?
என்னைய பார்த்து சொல்லு. நான் தான் உனக்காரம்.
உங்களை பார்த்துட்டு எனக்கு வந்த காதல் எப்படின்னா என்ன சொல்லுவோம்?
என்ன?
வாயை முத பொத்து, நீ தயவு செஞ்சு வாயை திறக்காது.
இப்படி ஒரு கள்ள புருஷனை எங்கனையும் பார்க்க.
எருக்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல உருகி தவி சென்னையாமா. எருக்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல உருகி தவி சென்னையாமா. நான் என்ன பொழுதுல நான் போனதா, நீ என்ன வேணுனா ஆனதா, ஏதோ ஏதோ இருக்கஞ்செடியோரம் ஏற்கஞ்செடியோரம் இருக்கி பொடி செய்ய அடங்கொப்ப நன்னானே. ஆத்தோர வீடு கட்டி மேடு கட்டி பாத்தெடுத்து சீத்தோடு தாமரைய சேர்த்தெடுத்தே நான் ஒரு ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாத்தெடுத்து சீத்தோடு தாமரைய சேர்த்தெடுத்தே நான் ஒரு அப்ப போகும் என்ன ஒண்ணு அரையணி பாடதனே மகள் நான் இருக்கு யாரை நீங்க தேடுதனி நீ மாமா கிட்ட போவோம் எனக்கு என்ன
கரு கரு கரு.
இருக்கஞ்செடியோட இருக்கி போடி செய்ய மாமா, உருகுண்டைய போல உருகி தவி செய்யாமா.
பாயாசம் உபயமாக சமையல் மாஸ்டர் சொன்னவர் யாருன்னு தெரியல, பேர் சொல்லலை. ரெடி ஆயிடுச்சு பாயாசம், வந்து விநியோகம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.